எல்லோருக்கும் நமஸ்காரம். அதாவது நம்ம இந்த தொடரில் தினந்தோறும் ஒரு கதை ஒன்று பார்க்குறோம்ல, அந்த வரிசையில் இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். மகாபாரதத்தில் சிசுபாலன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவங்க தாய் வந்து மாசமாக இருப்பாங்க, சிசுபாலன் வயிற்றுக்குள்ளே இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார் ஒரு முனிவர் வந்து, இவ இந்த குழந்தை பிறந்து முதன் முதலில் யார் இந்த குழந்தைய தூக்குறாங்களோ அவர்னால தான் இந்த குழந்தைக்கு சாவு அப்படின்னு சொல்லிடுவார் ஒரு முனிவர். அப்புறம் நாளாகும், அதே மாதிரி அந்த குழந்தையும் பிறந்துடும். குழந்தை பிறந்தவுடனே அதை பார்க்க வந்தவங்கள கிருஷ்ண பரமாத்மா தான் முத முதலாக வந்து அந்த குழந்தைய தூக்கிடுவாங்க. தூக்குனவுடனே அந்த தாய் ரொம்ப க கஷ்டமாக போயிட்டு, கிருஷ்ணா யார் முத முதல்ல தூக்குறாங்களோ அவங்க கையால் தான் சாவுன்னு சொன்னாங்க, நீங்கள் தான் முத முதல்ல தூக்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் என் மகனை கொன்றக்கூடாது, எனக்கு இந்த வரம் கொடுங்க அப்படின்னு அந்த அம்மா அழுவாங்க. அது கிருஷ்ணர் சொல்லுவார், இல்லை அதுதான் விதினா என்னால் மாற்ற முடியாது, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, ஆனால் ஒரு ஆப்ஷன் வேணால் கொடுக்குறேன், ஒரு சலுகை வேணால் கொடுக்குறேன். என்னென்னா, உன் மகனை நல்லவனா வள, அவன் நூறு தப்பு செய்கிற வரைக்கும் நான் பொறுத்திருப்பேன், ஆனால் நூறாவது தப்பு அவன் செஞ்சுட்டானா நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இந்த அம்மா எப்படியோ பாடுபட்டு கீடுபட்டு கஷ்டப்பட்டு தான் வளர்ப்பாங்க. ஆனால் அவன் வந்து தவறுதலாக கெட்டவனாகவே வளர்ந்துருவான். அப்போ கிருஷ்ணன் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிடுவார். அவர் தான் நூறு தானே சொல்லியிருக்காரு, ஒன்று, அவன் ஒவ்வொரு தப்பு செய்கிறப்பையும் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே வருவார், எண்ணிக்கிட்டே வருவார். சிசுபாலா தொண்ணூறு தப்பு இப்போ ஆயிடுச்சு, இன்னும் பத்தில் உனக்கு உயிர் போயிடும், செய்யாத செய்யாதன்னு எச்சரிப்பார். ஆனால் அவன் என்ன பண்ணுவான், மீண்டும் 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 தப்பு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். அப்போ அவன் எண்ணிட்டே வர தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போது, சிசுபாலா தொண்ணூத்தொம்போது முடிஞ்சிருச்சு, இப்போயாவது நிப்பாட்டிக்க அப்படிம்பாரு. அவன் அப்பையும் கேட்காம ஒரு தப்பு செய்வான். கிருஷ்ணர் என்ன பண்ணுவாங்க, தங்கள் கையில் இருக்கிற சக்கரத்தை விட்டு சர்ன்னு போய் அவனுடைய தலையை சீவிட்டு வந்துடும். இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம எந்த தப்பு செஞ்சாலும் நம்ம தெய்வம் அதை எண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி இப்போ திருந்திடுவான் அவன், சரி இப்போ திருந்திடுவான், சரி அந்த அந்த தப்பு செஞ்ச சரி போயிட்டு போகிறான், இப்போ திருந்தி வந்துடுவான், நம்ம பக்கம் திரும்பிடுவான்னு ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற தப்பை தெய்வம் பொறுத்து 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 போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஒரு வரம்புக்கு மீறி தவறுகள் செய்துக்கிட்டு இருந்தோம்னா அதற்கான தண்டனையை தெய்வம் கொடுத்தே தீருவாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் முடிவு பண்ணிக்கணும். நமக்கும் தெய்வம் நூறு தான் விதித்து வச்சுருந்தாங்கன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், தப்பே செய்யக்கூடாது, அந்த கவுண்ட் டவுனே ஏற்றக்கூடாது. எப்படியாச்சும் நல்லவர்களாக, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, பிறருக்கு தீமை செய்யாதவர்களாக, அன்பானவர்களாக நம்ம வாழணும் அப்படின்னு இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ரெண்டாவது தலைப்புக்குள்ளே போவோம். ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படின்ட்டு அறிவரி பாடத்திலிருந்து தினந்தோறும் ஒரு வரி எடுத்து நாம் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் என்ன வரி நமக்கு தெய்வம் சொல்லித்தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொய்ப்பொருள் பாடோன் மெய்ப்பொருள் மேவான் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. அதாவது பொய்ப்பொருள் மெய்ப்பொருள்னு ரெண்டு இருக்குது. இப்போ நம்ம தெய்வம் என்ன மெய்ப்பொருள், நம்ம வேதம் என்ன மெய்ப்பொருள். ஆனால் அதுக்கான நேரம் நமக்கு இருக்கா? அதை எடுத்து படிக்கவோ தெய்வத்தை நினைக்கவோ நமக்கு நேரம் இருக்கா? இல்லை. ஏன்? நம்ம பொய்ப்பொருளில் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பொய் பணம் சம்பாதிக்கணும், பொய் படிப்பு படிக்கணும், பொய்யில் டிவி பார்க்கணும், சினிமா பார்க்கணும், செல்லு பார்க்கணும், இப்படி பொய்யிலேயே இருக்கிறதுனால மெய் பற்றி நம்மளால் திரும்ப முடியாதுன்னா திரும்பவே முடியாதுன்னு வேதத்தில் சொல்கிறாங்க. அப்போ பொய்ப்பொருள் பாடு உள்ளவன் மெய்ப்பொருளை நோக்கி வரமாட்டான் அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தராங்க. இதை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு தெய்வம் தான் முக்கியம் அப்படின்னு உணர்ந்தோம்னா நமக்கான நேரத்தில் நம்ம நேரத்தை ஒதுக்கி தெய்வத்தின் வேதத்தை படிக்கவும், வணக்கத்துக்கு போகவும், அவங்கள பற்றி பேசுகிறத கேட்கவும், அவங்கள பற்றி தெரிஞ்சிக்கவும் நாம் நேரம் ஒதுக்கி நம்ம செலவு பண்ணணும். இல்லைன்னா அவர்களுடைய வாக்கு தான் நிஜமானது. அது பொய்ப்பொருள் பாடு உள்ளவன் மெய்ப்பொருள் பக்கம் வரமாட்டான் அப்படின்னு. மெய்ப்பொருள் பக்கம் வரலாட்டி என்னாகும்? நம்முடைய வாழ்க்கை தவறுகளால் நிறைந்ததாக ஆகும். தவறுகளால் நிறைந்ததாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? மரணம் வரும். மரணம் வந்தால் என்ன ஆகும்? நரகம் வரும். எக்கோடி காலம் மீளா நரகத்துக்கு போயிடுவோம். அதனால பொய்ப்பொருள் பாடை குறைச்சிக்கிட்டு மெய்ப்பொருள் பாட்டுக்கான நேரத்தை அதிகமாக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம இன்றைக்கான மூன்றாவது பகுதிக்குள்ளே நுழைகிறோம். மூன்றாவது என்ன? நம்ம கேள்வி பதில் பகுதிக்குள்ளே போவோம். அப்போ கேள்வி பதில் பகுதியில் இன்றைக்கு இருபது கேள்விகள் பார்க்குறோம். இன்றைக்கான பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்வழியில் உள்ள அடிப்படைகள் அப்படிங்கிற தலைப்பு. அந்த தலைப்பில் என்ன பண்ணுறோம்? நம்ம எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறோம் நம்ம மெய்வழியில் நம்ம தெய்வம் ஏற்படுத்தி வச்சிருந்த மெய்வழிச்சாலை சம்பந்தமாக. சரி, இன்றைய கேள்வி பதிலுக்குள்ளே போமா? கேள்வி ஒன்று, நமது மதத்தின் பெயர் என்ன? மரளி கைதின்றா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். கேள்வி எண் இரண்டு, நமது குலத்தின் பெயர் என்ன? விடை சத்தியதேவ பிரம்மகுலம். கேள்வி எண் மூன்று, நமது கோத்திரத்தின் பெயர் என்ன? ஆங்கிரச கோத்திரம் அப்படிங்கிறது விடை. கேள்வி எண் நாலு, நமது பரம்பரையின் பெயர் என்ன? நாம் மச்சமுனி பரம்பரையை சார்ந்தவர்கள். கேள்வி எண் ஐந்து, நமது பாட்டையரின் பெயர் என்ன? தணிகை மணிப்பிரான். கேள்வி எண் ஆறு, ஐம்பொறிகள் என்னென்ன? மெய்வாய் கண் மூக்கு செவி. கேள்வி எண் ஏழு, ஐம்புலன்கள் என்னென்ன? உணர்தல், சுவைத்தல், பார்த்தல், நுகர்தல், கேட்டல். இது ஐந்தும் ஐம்புலன்கள். கேள்வி எண் எட்டு, ஐம்பெரும் பாவங்கள் பஞ்சமா பாதகங்கள் என்னென்ன? விடை பொய், கொலை, கள், களவு, காமம். கேள்வி எண் ஒன்பது, பஞ்சபூதங்கள் எவை? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுதான் விடை. கேள்வி எண் பத்து, பஞ்சபூதங்கள் உடலில் என்னென்ன? பஞ்சபூதங்கள் உலகத்தில் இருக்குது, அதே தான் உடல்லையும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிலம் என்பது உடல், நீர் என்பது இரத்தம், நெருப்பு என்பது உடலில் உள்ள சூடு, காற்று என்பது மூச்சு, ஆகாயம் என்பது நினைவு.
கேள்வி எண் பதினொன்று, அறுசுவைகள் என்னென்ன? இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு. கேள்வி எண் பனிரெண்டு, ஐவகை நிலங்கள் என்னென்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. கேள்வி எண் பதிமூன்று, ஒவ்வொரு நிலங்களும் எதன் அடிப்படையில் அமைந்துள்ளன? குறிஞ்சி மலைகளால் அமையப்பெற்றுள்ளது, முல்லை காடுகளால் அமையப்பெற்றுள்ளது, மருதம் வயல்களால் அமையப்பெற்றுள்ளது, நெய்தல் கடல்களால் அமையப்பெற்றுள்ளது, பாலை மணல்களால் அமையப்பெற்றுள்ளது அப்படின்னு பார்க்குறோம். கேள்வி எண் பதினாலு, நால்வகை யோனி என்னென்ன? புழுக்கம், வித்து, அண்டம், சினை. இவை நால்வகை யோனிகள். கேள்வி எண் பதினைந்து, புழுக்கத்தில் உருவாகும் உயிரினங்கள் என்னென்ன? பேன் மற்றும் சில வகை பூச்சிகள். கேள்வி எண் பதினாறு, வித்து மூலம், அதாவது விதை மூலமாக உருவாகும் உயிரினங்கள் என்னென்ன? தாவர வர்க்கங்கள். கேள்வி எண் பதினேழு, முட்டை மூலம் உருவாகும் உயிரினங்கள் எவை எவை? அதாவது முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கணும், அது மாதிரி பறவைகளும் சில வகை ஊர்வனங்களும். கேள்வி எண் பதினாறு, சினை மூலம் உருவாகும் உயிரினங்கள் எவை எவை? சினைனா கருவுற்று குட்டி போடுறது, அது எவை எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளும் மனிதர்களும். கேள்வி எண் பத்தொம்போது, முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும் உயிரினங்களுக்கான அடையாளம் என்ன அப்படின்னா, முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும் உயிரினங்களுக்கு தோல் காது இருக்காது. இப்படி இப்படி நமக்கு எக்ஸ்ட்ரா காதுன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த உயிரினங்களுக்கு தோல் காது இருக்காது, துளை காது மட்டும்தான் இருக்குது. இப்படி பறவைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துளை மட்டும்தான் இருக்கும். அப்படி துளை மட்டும் இருக்குது அப்படின்னா அவை முட்டை போட்டு பால் குஞ்சு பொரிக்கும் உயிரினங்கள் அப்படின்னு அர்த்தம். கேள்வி எண் இருபது, இன்றைக்கான நிறைவு வினா. குட்டி போட்டு பால் கொடுக்கும் உயிரினங்களுக்கான அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவைகளுக்கு தோல் காது இருக்கும். இப்போ நமக்கெல்லாம் தோல் காது இருக்குல்ல, மாட்டுக்கு தோல் காது இருக்குது, விலங்குகள் எல்லாத்துக்குமே தோல் காது இருக்கும். தோல் காது இருந்துச்சுன்னா குட்டி போட்டு பால் கொடுப்பவை, துளை காது இருந்துச்சுன்னா முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பவை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். இவை தான் இந்த இருபது கேள்விகளும் இன்றைக்கான கேள்விகள் நிறைவு செய்யப்படுகிறது. நாளை மீண்டும் இருபத்தி ஒன்றாவது கேள்வியிலிருந்து நாற்பதாவது கேள்வி வரை பார்க்கலாம். இன்று வந்து நம்ம ஒரு தோத்திர பாடல் பாடி இன்றைய பகுதியை நாம் நிறைவு செய்யலாம். ஆதிய துணை. அண்டமும் அதிவாதாளம் அகிலமோடமரர் மற்றும் கண்டனால் யோனி தோற்றம் கணிக்கோனா உடலோ சங்கம் தொண்டெழு மனிதன் சுத்த துறையிருதயத்திலன்றி விண்டெங்கும் வெளியாகாத இறைவனை இறைஞ்சி ஓமே. நமஸ்காரம்.